அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. Welcome to our YouTube channel Namma Ooru Info. இப்போது நம்ம வீடியோவில் நாளைக்கு NEW YEAR 1/1/2024 நாளைக்கு எந்த நம்பர் எடுத்தால் விழுகு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து முழுக்க கஸ்ஸிங்கே தான் தவிர இதுதான் விழுகு அப்படின்ட்டு நான் 100% சொல்ல, பட்டு இது விழுகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நியூ இயருக்கும் பார்த்திங்கன்னா அந்த வருஷத்தோட 4 டிஜிட் இல்லைன்னா 3 டிஜிட் கண்டிப்பாக விழுகும். இது வேரில் அப்படித்தான் விழுந்திருக்கு. பட் 2023 இது விழுகலை. 2020லேருந்து 21 இந்த டைமும் கூட விழுந்திருக்கு. ஓகே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாளைக்கு 1/1/2024 பிறக்க போகுது. 31/1/2020 31/12/2023 முடிய போகுது. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நாளைக்குள்ளே 2021, 22, 23, 2000லேருந்தும் கூட 2024, 25 வரல கண்டினியூஸாக 25 நம்பர். இது வந்து இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் விழுந்தே ஆகணும், விழுந்தே தீரும். இது வந்து எழுதப்படாத விதி அப்படின்னு சொல்லலாம். இது வரையில் அப்படித்தான் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் சரி 2000லேருந்து 2021, 22, 23 இப்படி முடியிற 4 நம்பர் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை 3 நம்பராக இருந்தாலும் சரி, 2000 000 001லேருந்து 023, 024, 025 இந்த நம்பர் நீங்கள் புக்காக போட்டாலும் சரி, செட்டாக போட்டாலும் சரி, சிங்கிளாக போட்டாலும் சரி, புக்கை எடுத்துகிட்டு உங்களுக்கு இன்னும் சௌகரியம் தான். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு நம்பர் இந்த வீக்குள்ளே விழுந்தே ஆகணும், விழுந்தே ஆகும். ஓகேவா? இதுதான் உங்களுக்கான jackpot கால், இதுதான் உங்களுக்கான lottery யோட ட்ரிக்ஸு. இது வந்து எழுதப்படாத lottery யோட விதி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்ஸிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் கஸ்ஸிங் கிடையாது. இது வந்து வரலாற்றுலேயே இது வெல் இப்படி தான் விழுந்ததுக்கான சரித்திரம் இருக்குது. ஓகே, நீங்கள் நாளைக்கு lottery கடைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இந்த நம்பர் 2000லேருந்து 2025க்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் எடுங்க. நாளைக்கு விழுனாலும் நாளான்னைக்கு, அடுத்த நாள், அடுத்த நாள் எப்போ வேணாலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக விழுகும், தைரியமாக எடுக்கலாம்.